பாலக்கோட்டில் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி குருமன் சீன மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒப்பாதி பாடலுடன் கோரிக்கை வைக்க பெண்கள் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாசில்தார் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு குருமன் பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு முறையாக நடத்த கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினர் தமிழக அரசு தற்போது நடத்திய சமூக பொருளாதார கணக்கெடுப்பில் பாலக்கோடு காரிமங்கலம் ஆகிய இரண்டு ஒன்றியத்தில் உள்ள குருமன் சீன மக்கள் குறித்து முழுமையாக கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்றும் பேரளவில் ஒரு சில கிராமத்தில் மட்டுமே கணக்கெடுப்பு நடத்தி இதில் பேரள அள்ளி கரந்த அள்ளி வேடம்பட்டி நிலஞ்சனூர் கோவிலூர் ஆன்கோட்டாய் சீரியம்பட்டி பஞ்சப்பள்ளி நாகம்பட்டினம் உள்ளிட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் குருமன் சீன மக்கள் குறித்து இதுவரை முறையாக கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்றும் இதனால் தங்களது பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுவதாகவும் எனவே உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தங்கள் இன அடையாளமான நெற்றியில் மஞ்சள் கம்பளி ஒப்பாரி வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் என திரண்ட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் வந்து தலைவர் சொல்லிட்டு தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு போராட்டம் நடத்திருக்கிறோம் அதாவது கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரானது கிடையாது அதே போல இந்த தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு காரிமங்கலம் குண்டியத்தில்